என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களோடு நூறு சதவீதம் ஒப்புகைச் சீட்டுகளை இணைக்க வேண்டும் என்று மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan நேரில் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களோடு நூறு சதவீதம் ஒப்புகை சீட்டுகளை இணைக்க வேண்டும், ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரியிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார்.
தலைமை தேர்தல் அலுவலர் திரு சத்யபிரதா சாஹு அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்தோம். ஏற்கனவே தேர்தல் ஆணையர் புதுதில்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தபோது அவரிடத்திலே சமர்ப்பிப்பதற்காக நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை தயாரித்திருந்தோம். அப்போது அவரை சந்திக்க இயலவில்லை. அந்த கோரிக்கை மனுவை இன்று நம்முடைய தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் அலுவலர் திரு சத்யபிரதா சாஹு அவர்களை சந்தித்து சமர்ப்பித்திருக்கிறோம். இதில் முக்கியமான பல கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அதிலே மிக மிக முக்கியமான கோரிக்கை நூறு விழுக்காடு விவிபேட் ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்பதாகும். தேர்தல் நடைபெறுவதற்கான தேதி அறிவிப்பதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இடைவெளி உள்ளன என்றாலும் கூட இந்த கோரிக்கையை மக்கள் சார்பிலே வலியுறுத்த வேண்டியது இன்றியமையாத ஒரு தேவையாக கருதுகிறோம். இன்றும் வட இந்திய மாநிலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பழைய வாக்குச்சீட்டு முறைக்கே திரும்ப வேண்டும். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் தில்லுமுள்ளு செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கிற அச்சம் பொதுமக்களால், கட்சி சார்பற்ற அமைப்பினரால் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜனவரி மாதத்திலும் பிப்ரவரி மாதத்திலும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை பயன்படுத்துகிற அதே வேளையில் நூறு விழுக்காடு விவிபேட் என்கிற ஒப்புகைச் சீட்டு எந்திரங்களையும் பயன்படுத்த வேண்டும். அந்த ஒப்புகை சீட்டுகளை வாக்காளர்கள் தனி வாக்கு பெட்டியிலே போட வேண்டும். அந்த சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டு கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த மனுவை இன்றைக்கு மாநில தலைமை தேர்தல் அலுவலரை சந்தித்து ஒப்படைத்திருக்கிறோம். நூறு விழுக்காடு ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் முக்கியமான கோரிக்கை. மேலும் சில கோரிக்கைகள், சில திருத்தங்கள் கோரியிருக்கிறோம். அதாவது தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான செலக்ட் கமிட்டியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடம்பெற வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல். அதற்கு எதிராக சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கிறது பாஜக அரசு. தலைமை நீதிபதி இல்லாமல், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லாமலேயே அந்த குழுவை அமைப்பதற்கு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது கூடாது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலேயே செலக்ட் கமிட்டி அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக தலைநிமிர்ந்து வீறு நடை போடுகிற இயக்கம் விசிக என்று கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள சர்பிடி தியாகராயர் அரங்கில் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் உலக மகளிர் நாள் மற்றும் தேர்தல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெள்ளி விழா மாநாடு கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெற்றது. பின்னர் இந்த மாநாட்டில் பேசிய அவர், தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக தலைநிமிர்ந்து வீறு நடை போடுகிற இயக்கம் விசிக என்றும், பாஜக இங்கே காலூன்ற முடியாது என்று அவர்களுக்கு சவாலாக நிற்கும் இயக்கம் விசிக என்றும் தெரிவித்தார்.
தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக தலை நிமிர்ந்து வீறுநடை போடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
தேர்தல் அரசியலில் இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா என்று மத்திய மகாராஷ்டிரா என்று இந்த இயக்கத்தின் வேர்கள் தென்னிந்திய மாநிலங்கள் வரையில் விரவி பரவி வலுப்பெற்று வருகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு தென்னிந்திய மாநில செயலாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தெலுங்கானாவில் மட்டும் பத்து தொகுதிகளில் போட்டியிடப் போகிறோம். ஆந்திராவிலே பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கர்நாடகாவிலே மூன்று தொகுதிகள், கேரளாவிலே மூன்று தொகுதிகள், தமிழ்நாட்டில் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அருமை தோழர்களே, இந்த கால் நூற்றாண்டு காலத்தில் சிறுத்தைகள் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் மகத்தானது, எந்த பின்புலமும் இல்லை. இன்றைக்கு இந்தியா முழுவதும் சனாதன எதிர்ப்பை பேச முடிகிறது என்றால் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, பெரியார் மறைந்து பல பத்தாண்டுகள் உருண்டோடிய பிறகு சனாதன எதிர்ப்பை அரசியல் அரங்கில் பற்ற வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பாரதிய ஜனதா இங்கே அடியெடுத்து வைக்க முடியாது, இலகுவாக காலூன்றிவிட முடியாது என்று அவர்களுக்கு இங்கே சவாலாக நிற்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டை பாதுகாப்பு அரணாக இருந்து பாதுகாக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ரெண்டா மூணா என்பது அல்ல பிரச்சனை. விடுதலை சிறுத்தைகளை விட்டுவிட்டு அரசியல் செய்ய முடியாது என்பதுதான் அரசியல். இன்றைக்கு தேர்தல் களத்தில் கால் நூற்றாண்டை நாம் கடந்திருக்கிறோம். வெள்ளி விழா கொண்டாடுகிறோம். அருமை தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்கக்கூடிய வகையில், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் கண்ட கனவை நனவாக்கக்கூடிய வகையில், மாமேதைக்காரர் மார்க்ஸ் அவர்கள் விரும்பிய ஒரு புதிய சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு கொள்கை தெளிவோடு வீறு நடை போடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்போது விடுதலை சிறுத்தை என்று சொன்னால் பலரும் விழிகளை விரித்து பார்த்து வியந்து பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கான ஒரு இயக்கமாக தலை நிமிர்ந்து நிற்கிறது. நாம் ஏன் இந்த நாட்டை ஆளக்கூடாது? நாம் ஏன் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது? நாம் ஏன் வாக்களிக்கக்கூடிய கும்பலாகவே காலம் காலமாக இருக்க வேண்டும்? இந்த சிந்தனை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளிடையே உருவாகி இருக்கிறது.
ஒடுக்கப்பட்ட மக்களிடையே உருவாகி இருக்கிறது. பாடுபடும் பாட்டாளிகளிடையே உருவாகி இருக்கிறது. காலையில் ஒன்று மாலையில் ஒன்று மாற்றி பேசுகிற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பதவிக்காக ஒன்று பவிசுக்காக ஒன்று புரட்டி புரட்டி பேசுகிற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இங்கேயும் பேசுவோம், அங்கேயும் பேசுவோம், பேர வலிமையை கூட்டுவோம், எங்களை போல் பார்கெயின் செய்ய யாராலும் முடியாது என்று சொல்லுகிற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை வழியில் நெஞ்சுயர்த்தி நிமிர்ந்து நிற்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால்தான் யாரும் சொல்லாமலே வருவார்களா வரமாட்டார்களா, நற்சோனை ஒன்றும் சொல்லவில்லையே, நான் முகநூலில் கூட நேரலையில் பேசவில்லையே, இன்னும் ஒரு துண்டறிக்கை இன்னைக்கு காலையில் தான் துண்டறிக்கை ரெடியாச்சு. நம்ம மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநாட்டுக்கு இந்த துண்டறிக்கை நேற்று இரவு வரையில் ரெடி ஆகல. துண்டறிக்கை இல்லாமலேயே ஆயிரக்கணக்கிலே வந்து திரண்டு இந்த நிகழ்ச்சியை திரண்டு வந்து வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். முன்கூட்டியே போயிட்டா என் பேர் இல்ல உன் பேர் இல்லைன்னு சில பேர் வரமாட்டாங்க. அதனால நற்சோனையுடைய உத்தி இது. பிட் நோட்டீஸ் யாருக்கும் கொடுக்காதீங்க, வாங்கன்னு சொல்லுங்க, எல்லாம் வந்துருவாங்க. துண்டறிக்கையே அடிக்கல. நான் தான் அப்புறம் உட்காந்து நேற்று நைட்டு உட்காந்து நான் டிசைன் பண்ணிட்டு உட்காந்துக்கிறேன் போன்ல. இதை மாத்து அதை மாத்து, இந்த பேரை போடு அந்த பேரை போடு, இப்படி படத்தை வை, இந்த மாதிரி பெருசாக்கு இந்த மாதிரி சிறுசாக்கு, இவ்வளவு கலர் போடு, கட் கலர் போடு. ராத்திரி ஒன்றரை மணி வரலும் போன்ல பேசிட்டு உட்காந்துருந்தேன் இந்த டிசைன் பண்ண தம்பிக்கிட்ட. ஆனாலும் ஆயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு வந்து இந்த வெள்ளி விழா மாநாட்டை சிறப்பித்த உங்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். தமிழ்நாடு முழுவதும் சிறுத்தைகள் நிற்கிறோம், நாற்பது தொகுதிகளில் நிற்கிறோம். அந்த உணர்வோடு தேர்தல் களத்தில் பணியாற்ற வேண்டும். நம்முடைய கட்சி எத்தனை தொகுதிகளில் இருக்கிறது என்று மட்டும் பார்க்கக்கூடாது. சிறுத்தைகளின் வாக்குகள் எந்த அளவுக்கு பரிமாற்றம் அடைகிறது, அதனால் நமக்கு என்ன லாபம் அப்படி நினைக்க கூடாது. அதனால் தான் நமக்கு வளர்ச்சி, அதனால் தான் நமக்கு வளர்ச்சி. போன முறை ஓட்டு எண்ணும் போதெல்லாம் பாக்குறாங்க, அந்த பக்கம் என்னன்னா நாலு அஞ்சு பத்து, இந்த பக்கம் என்ன நூறு இருநூறு நானூறு, இந்த பக்கம் யாரு, இதெல்லாம் சிறுத்தைகள் வாக்கு வங்கி. இந்த பெட்டியை இந்த இவிஎம் திறந்தாலும் நானூறு ஐநூறு முன்னூறு இருநூறு, அங்க போனா நாற்பது பத்து இருபது இப்படி.
இந்த கூட்டணி வெற்றி பெற்றதற்கு சிறுத்தைகளின் வாக்கு வங்கி மகத்தானது என்பதை இன்றைக்கு அரசியல் உலகம் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுதான் யதார்த்தமான உண்மை, அதுதான் உண்மை. அதற்கு நமக்கு என்ன அங்கீகாரம் கிடைச்சது? கிடைக்க வேண்டாம். காலம் கனியும், மொத்தமாக காலம் நம் கைகளில் அதிகாரத்தை அள்ளித்தரும். யாரும் நமக்கு அதிகாரத்தை தர வேண்டியதில்லை. யாரிடமும் நாம் அதிகாரத்தை போய் பேரம் பேச வேண்டிய தேவையில்லை. நாம் நேர்மையாக உழைத்தால், நாம் நேர்மையாக பாடுபட்டால், நாம் கொள்கை தெளிவோடு பாடுபட்டால், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் அரசியல் சக்தி என்கிற அந்த புரிதலோடு களப்பணியாற்றினால் கோட்டை நம்மை தேடி வரும், அதிகாரம் நம்மை தேடி வரும். அது நான்கு வழி சாலையாக இல்லாமல் எட்டு வழி சாலையாக இடம் கொடுக்கும், பதினாறு வழி சாலையாக பரிணாமம் பெறும். சிறுத்தைகள் வருகிறார்கள், வழிவிட்டு நில்லுங்கள் என்று காலம் சொல்லும். அதோ சிறுத்தைகள் வருகிறார்கள், விலகி நில்லுங்கள், விலகி நில்லுங்கள் என்று சொல்லுகிற காலம் வரும் என்பதை சொல்லி வாழ்த்தி பாராட்டி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழுப்புரத்தை அடுத்துள்ள ஜானகிபுரம் ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூடக்கூடாது என்று தென்னக ரயில்வே மண்டல பொறியாளருக்கு விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கடிதம் எழுதியுள்ளார். விழுப்புரத்தை அடுத்துள்ள ஜானகிபுரம் ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூடக்கூடாது என்று தென்னக ரயில்வே மண்டல பொறியாளருக்கு விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக தென்னக ரயில்வே பொது மேலாளருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தென்னக ரயில்வேயின் திருச்சிராப்பள்ளி டிவிஷனைச் சேர்ந்த அதிகாரிகள் ஜானகிபுரம் ரயில்வே கேட் மார்ச் பதினைந்தாம் தேதியுடன் நிரந்தரமாக மூடப்படும் என அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர் என்றும், அது பொதுமக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும், மரகதபுரம், கண்டம்பாக்கம், ஜானகிபுரம் ஆகிய கிராமங்களில் உள்ள மாணவர்கள் இந்த கேட்டை கடந்துதான் கண்டமானடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றும், கோலியனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் வசிப்போர் குழந்தை பிரசவம் உள்ளிட்ட சுகாதார தேவைகளுக்கு கண்டமானடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தையே நம்பியுள்ளனர் என்றும், அவர்களும் ஜானகிபுரம் ரயில்வே கேட் வழியாகத்தான் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றும், அந்த வழியை அடைத்துவிட்டால் அவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாக நேரிடும் என்றும் தெரிவித்துள்ளார். கண்டமானடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், தபால் நிலையம், கால்நடை மருத்துவமனை, கூட்டுறவு வங்கி முதலான வசதிகள் கண்டமானடி பகுதியில் உள்ளதால் இந்த கேட்டை அடைத்துவிட்டு மேம்பாலம் வழியாக மக்களை சுற்றி வர நிர்பந்தித்தால் பல்வேறு விபத்துகள் நேரிட வாய்ப்பு உள்ளதாகவும், எனவே இதற்கு பொருத்தமான தீர்வை காணும் வரை இந்த ரயில்வே கேட்டை அடைக்கக்கூடாது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இதுகுறித்து திருச்சி டிவிஷனைச் சேர்ந்த ரயில்வே மண்டல பொறியாளர் மீனாவிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் எடுத்துரைத்த நிலையில் கேட்டை மூடும் முடிவை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக மீனா உறுதியளித்துள்ளார்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் புவனகிரி கிழக்கு ஒன்றியம், புவனகிரி மையம் ஒன்றியம், புவனகிரி பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி தலைமையிலும், புவனகிரி நகர செயலாளர் சர்தார் கான், கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், மைய ஒன்றிய செயலாளர் செந்தில், நகர செயலாளர் தில்லை முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேர்தல் பணிக்குழு மேலிட பொறுப்பாளர் கிட்டு, கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார் மற்றும் ஜவஹர், சுதாகர், முல்லைமாறன், சிவக்குமார், காளிமுத்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை கொளத்தூர் வீனஸ் காந்தி சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடசென்னை தெற்கு மாவட்டம் சார்பில் வெல்லும் சனநாயக மாநாட்டின் தீர்மான விளக்க தெருமுனை கூட்டம் எழுபதாவது வட்டச் செயலாளர் செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் கலந்து கொண்டு வெல்லும் சனநாயக மாநாடு தீர்மானங்கள் குறித்து பொதுமக்களுடைய சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அப்புன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் டேவிட், மாவட்ட துணை அமைப்பாளர் வாஞ்சி வளவன், பார்த்திபன் மற்றும் தொண்ணூத்தி ஏழாவது வட்ட அமைப்பாளர் டாக்டர் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை ஒவ்வொரு வட்டத்தின் சார்பில் நடத்த வேண்டும் என்று எழுச்சித் தமிழருடைய ஆணைக்கிணங்க கொளத்தூர் எழுபதாவது வட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி வழக்குரைஞர் அப்புன் அவர்களுடைய முன்னெடுப்பில் வட்டச் செயலாளர் செந்தில் அவர்கள் தலைமையில் இன்று எழுபதாவது வட்டத்தின் சார்பில் மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த தீர்மான வட்ட பொதுக்கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் அன்பு தோழர் சதாசிவம் அவர்களும் மற்றுமொரு மண்டல துணை செயலாளர் அலெக்சாண்டர் அவர்களும் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். பெண்கள் பெருந்திரளாக கண்டு கொண்டார்கள். இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் என்பது தொடர்ந்து தமிழகத்தில் தேர்தல் வரை நடைபெறும். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கின்ற இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது என்று வெற்றி பெற்று மோடியின் ஆட்சியை வீழ்த்தி இந்தியா கூட்டணி இந்தியாவை கைப்பற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேனியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பாக வெல்லும் சனநாயக மாநாடு தீர்மானங்கள் குறித்த கையேடுகள் கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் மது தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வெல்லும் சனநாயக மாநாடு தீர்மானங்கள் குறித்த கையேடு பிரதியை தேனி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் முத்துராமலிங்கம் அவர்களிடம் வழங்கி விளக்கம் அளிக்கப்பட்டது.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சுசி, தமிழ் பாண்டியன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் விடுதலை நம்பி மற்றும் முத்துப்பாண்டி அரவிந்தன், முருகன், விடிவெள்ளி நிலவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள தாய்மண் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan முன்னிலையில் சேலம் மேற்கு மாவட்டம் மேட்டூர் மெய்யழகன் தலைமையில் ஏராளமானோர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதனையடுத்து கட்சியில் இணைந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேட்டூர் தண்டபாணி, பந்த நிலையம் உரிமையாளர் ஜெயக்குமார், தில்லையரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி கங்கை கொண்டான் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு ஓடை தாண்டாங்குப்பம் பகுதியில் என் எல் சி நிர்வாகம் சுரங்க விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் தாண்டாங்குளம் பகுதியில் நூற்று ஐம்பத்தைந்து குடும்பங்கள் சுமார் எண்பது ஆண்டு காலமாக வாழ்ந்து வரும் நிலையில் அவர்களில் ஐம்பத்தைந்து குடும்பங்களுக்கு மட்டும் இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மீதமுள்ள அனைவருக்கும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் ஜோதிபாசு சேவியர் உள்ளிட்டோர் வட்டாட்சியர் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் வலியுறுத்தினர்.
கடலூர் மாவட்டம் கங்கை கொண்டான் பேரூராட்சி ஒன்றாவது வார்டு ஓடை தாண்டவங்குப்பத்தில் சுமார் எண்பது வருடமாக நூற்றி ஐம்பத்தைந்து மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இதில் ஐம்பத்தைந்து குடும்பத்திற்கு மட்டும் அரசு இலவச மனைப்பட்டா கொடுத்திருக்கிறார்கள். மீதியுள்ள தொண்ணூத்தைந்து குடும்பங்களுக்கு மனைப்பட்டா கொடுக்காமல் அலைகழிக்கிறார்கள். கொடுத்தால் நூற்றி ஐம்பத்தைந்து பேருக்கும் ஒரேடியாக அரசு அறிவித்திருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. திடீரென்று அந்த நூற்றி ஐம்பத்தைந்து பேரில் ஒரு ஐம்பத்தைந்து பேருக்கு மட்டும் இலவச மனைப்பட்டாவை அறிவித்துவிட்டு மீதி தொண்ணூத்தைந்து குடும்பங்களுக்கு அறிவிக்காமல் இருப்பது இங்கே இருக்கிற மக்களுக்குள் ஒரு பாகுபாடை அது உருவாக்குகிறது, மனக்கவலையை உருவாக்குகிறது, வேதனையை தருகிறது. இந்த மனைப்பட்டா கேட்டு ஊர் பொதுமக்கள் சார்பிலும் ஏற்கனவே ஒரு சில தருவாய்களில் மனு கொடுத்திருக்கிறார்கள், வட்டாட்சியரை சந்தித்திருக்கிறார்கள். நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு இந்த ஓடை தாண்டவங்குப்பத்திற்கு வருகை தந்து மக்களிடம் குறைகளை கேட்டிருக்கிறோம். இந்த இடத்திலிருந்து தாசில்தாரை வட்டாட்சியரை தொடர்பு கொண்டேன். அவர் அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருப்பதாக கூறியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் தொடர்பு கொண்டேன். மாவட்ட ஆட்சியரின் உதவியாளர் இந்த கோரிக்கை சம்பந்தமாக ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள். நான் மக்களோடு உங்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். எனவே மாவட்ட ஆட்சியரை ஊர் மக்களை கூட்டிக் கொண்டு விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பில் சந்திக்க இருக்கிறோம். எங்களுக்கு என்ன கோரிக்கை என்றால், இந்த மக்களின் கோரிக்கை என்னவென்று கேட்டால், இங்கே இருக்கின்ற குடும்பம் கிட்டத்தட்ட எண்பது வருடங்களாக நூற்றி ஐம்பத்தைந்து குடும்பங்கள் இருக்கிறது. நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தைந்து குடும்பங்களுக்கும் ஒரேடியாக அரசு நினைத்தால் இலவச மனைப்பட்டா கொடுக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய வேலை இல்லை. அரசு நினைத்தால் இந்த மக்களை அழைத்து அவர்களுக்கான அந்த அடையாள அட்டைகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கான இடங்கள் ஏற்கனவே இடங்களில் இருக்கிறார்கள், அவர்கள் இடங்களை பிரித்து மிக எளிதாக வழங்கிவிடலாம். ஆனால் அரசு ஐம்பத்தைந்து பேருக்கு மட்டும் மனைப்பட்டா கொடுத்துவிட்டு மீதி இருக்க குடும்பங்களை இங்கிருந்து காலி பண்ணுவதற்காக அல்லது இடமாற்றம் செய்வதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்ற என்கிற ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வட்டாட்சியர் அவர்களும் உடனடியாக இந்த ஓடை தாண்டவங்குப்பம் பிரச்சனையில் தலையிட்டு அனைத்து மக்களுக்கும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி வட்டாட்சியரோ மாவட்ட ஆட்சியர்களோ இதில் தாமதப்படுத்தினால் அல்லது இந்த மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் அடைகிடைக்கப்பட்டால் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மக்களை திரட்டி மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். எங்களின் கோரிக்கை அனைத்து தரப்பு மக்களுக்கும் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தைந்து குடும்பங்களுக்கும் ஒரேடியாக மனைப்பட்டா வழங்க வேண்டும். எங்களுக்குள்ளே நூற்றி ஐம்பத்தைந்து ஐம்பத்தைந்து என்று பிரித்து இங்கே இருக்கின்ற வாழ்கின்ற மக்களுக்கு இடையில் ஒரு பாகுபாட்டை, ஒரு சாதிய பாகுபாட்டை அல்லது வேறு விதமான மன உளைச்சல்களை ஏற்படுத்த வேண்டாம் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.